எதிர்கட்சி தலைவர் வந்து அவரோட கூட்டணி தலைவர் தான் சந்திக்கிறார். இது ஏன் இந்த அளவுக்கு விமர்சனமாகுது?
அதான் பதற்றம். அதாவது சந்திக்காம இருந்தா கூட்டணி வராம இருந்துட்டா நல்லதுன்னு நினைச்சாங்க, கூட்டணி வந்துருச்சு. சந்திக்காம இருந்தா நல்லதுன்னு நினைச்சாங்க, சந்திச்சுட்டாங்க. பேசாம இருந்தா நல்லதுன்னாங்க, பேசிட்டாங்க. இப்ப என்ன பண்றது? ஆக அவர்களின் கூட்டணியில் அவர்களுக்கு நம்பிக்கை இல்லை. திமுகவிற்கு அவர்களின் கூட்டணியில் நம்பிக்கை இல்லை. எதிர்கூட்டணியின் பிரிவில் தான் அவர்களுக்கு நம்பிக்கை இருக்கிறது. அவங்க மேல நம்பிக்கை இல்லை. என்ன சொல்றாங்க? கவர்னர் தொடரட்டும், நாங்க ஜெயிச்சிருவோம். அண்ணாமலை இருக்கட்டும், நாங்க ஜெயிச்சிருவோம். எடப்பாடி அண்ணன் நூறு வருஷத்துக்கு வாழட்டும், நாங்க ஜெயிச்சிருவோம். அப்ப நீங்க மத்தவங்களை வச்சுதான் நீங்க ஜெயிப்பீங்களா? நீங்க என்ன பண்ண போறீங்க? அதனால்தான் இப்ப என்ன அந்த பதற்றத்துல இருக்காங்க. இன்னும் முப்பெரு விழாவில் முழு பதற்றமும் அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் சந்தித்து விட்டார்களே அப்படின்ற பதற்றம் தான் முப்பெரு விழால ஒண்ணும் எதையாவது மக்கள் நலன் பேசினாங்களான்னு கேட்கிறேன். அதே நாள்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் ஒரு கூட்டம் போட்டிருக்காரு. அதுல பெண்களின் உடல் நலத்தை நான் பேணுகிறேன், என்னோட தீவிரவாதிகள் யாரும் என் நாட்டை பாதுகாக்க தகர்க்க முடியாது, எல்லாரும் நல்லா இருக்கணும், ஜிஎஸ்டினால எல்லாரும் பலனடைகிறீங்க, இப்படி பேசினார். ஆனா இவரு எங்களை யாரும் ஒண்ணும் செய்ய முடியாது, அடக்குமுறை திணிப்பார்கள். என்ன திணிக்கிறாங்க, என்ன அடக்குறாங்க? அதனால அண்ணன் ஸ்டாலின் நேற்று முழுசா அண்ணன் எடப்பாடி அவர்களும் அமித்ஷா அவர்களின் சந்திப்பின் பதற்றம் முப்பெரு விழாவில் வெளிப்பட்டது. இன்னொன்னு, கட்சி பொறுப்பு தான் வாரிசுகளுக்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட விருதுகளை வாரிசுகளுக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாவம் திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள், கட்சி பொறுப்பும் கிடைக்காது, விருதும் கிடைக்காது, அதனால அவர்களுக்கு ஓட்டும் கிடைக்காது.
குடும்ப அரசியல் காரணமா ஒரு சில கட்சிகள் ரெண்டா பிரிக்கப்பட்டு உங்களுடைய கருத்து? குடும்ப அரசியல் காரணமா ஒரு சில கட்சிகள் வரையறுக்கப்பட்டு.
இல்ல, அதுல வந்து உட்கட்சியில சில பிரச்சனைகள் இருக்கிறது. அது வந்து கட்சி போராட்டம் என்று வருவதை விட பாச போராட்டம் நான் நினைக்கிறேன். பாமகவை தான் கேட்கறீங்க நீங்க, அது சரியாயிடும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த வனத்துறையை எதிர்த்து எங்கள் கட்சி வந்து ஒரு போராட்டம் நடத்துவதா இருந்தாங்க. எந்த ஊர் அது?
கோயம்புத்தூர் ஆனைக்கட்டி.
ஆனைக்கட்டியில. இந்த ஆனைக்கட்டியில பல ரிசார்ட்ஸ் கட்டப்பட்டு அது வந்து மிருகங்கள் வாழ்ற இடத்துல இவங்க வாழ்ந்தாங்கன்னா மக்கள் வாழ்ற இடத்துல மிருகங்க வந்துருது. அப்போ இவங்க வந்து மிருகத்தோட இடத்தை இவங்க புடிச்சிட்டாங்கன்றதுக்காக மக்களோட இடத்த நாம பிடிப்போம். மிருகங்கள் வெளியே வரும் பொழுது ஆனைக்கட்டில இருந்து ஆனைங்க உள்ள வந்துருது. இதை தடுக்காமல் இத வந்து இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்ததுன்னு நினைக்கிறேன்.
கூப்பிட்டுருக்காங்க, நடவடிக்கை.
காலையில இருந்து எனக்கு தொலை காவல்துறை ஆர்ப்பாட்டத்துக்கு போறீங்களா, கோயம்புத்தூருக்கு எதுக்கு போறீங்க? ஏன்னா ஒரு வாட்டி மெட்ரோல போய் நான் ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டதுனால பிளைட்ல வந்து ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிற போல இருக்குன்னு. ஏன் அந்த பதற்றம்? ஆனைக்கட்டியில் ஆனைகளுக்கும் மிருகங்களுக்கும் வழிவிடுங்கள், உங்களோட ஆக்கிரமிப்புகளை அதில் நடத்தாதீர்கள், செய்யாதீர்கள் என்று மாநில அரசையும் வனத்துறையை நான் கேட்டுக்கொள்கிறேன்.
கையெழுத்து இயக்கம்.
காங்கிரஸ் கையெழுத்து இயக்கம் வாக்கு திருட்டு அப்படின்னு சொல்லி பல மாநிலங்கள்.
எதுக்கு? ஆ ஆ இதை விட ஜோக் எங்கும் கிடையாதுங்க. உச்ச நீதிமன்றம் சொல்லியாச்சு, அவங்க தேர்தல் துறை தேர்தல் உயர் அதிகாரி, நாங்க வெளிப்படையா நாங்க தேர்தல் லிஸ்ட வச்சுட்டோம், மக்கள் அதுல வெரிஃபை பண்ணி எங்களுக்கு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது எதை நீங்க சொல்றீங்க? நான் கேக்குறேன், காந்தின்ற பேரை திருடி வச்சிருக்கிறது யாரு? அதனால இனிமே வந்து வாக்கு திருட்டு, வாக்குச்சீட்டு அதெல்லாம் என்ன ஒண்ணு சொல்றாங்க, பஞ்சாயத்து தேர்தலில் வாக்குச்சீட்டு வேணும்னு கேட்டிருக்காங்களாம். தெலுங்கானால வாக்குச்சீட்டுல தாங்க நடந்தது, அதுல பிஜேபி அனைத்து இடத்துலயும் வெற்றி பெற்று இருக்குது. அதனால நீங்க மிஷின் வச்சாலும் சரி, வாக்குச்சீட்டு வச்சாலும் சரி, பிஜேபி வெற்றி பெறும். ஏனென்றால் நாங்கள் வாக்குச்சீட்டு திருட்டுனால வெற்றி பெறல, உழைப்பினால் வெற்றி பெறுகிறோம். அதுதான். அதனால இன்னைக்கு தமிழ்நாட்டுல கூட அந்த சீர்திருத்தம் வரணும்னு நினைக்கிறேன். ஏன்னா திமுக ஜெயிச்சு கொண்டிருந்ததே மேல போனவங்களாலதான், திமுக மேல போனது மேல போனவங்களாலதான். ஏன்னா அவங்க தான் அந்த லிஸ்ட் கரெக்டா வச்சு ஓட்டு போடுவாங்க. இனிமே அதெல்லாம் முடியாது. அதனால தேர்தல் திரு சீர்திருத்தம் தமிழ்நாட்டுல வாக்குச்சீட்டு சீர்திருத்தம் தமிழகத்துல வரணும்னு நான் நினைக்கிறேன்.
பாரத்ல வந்து
ஆ
எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்திக்கும் பொழுது வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பே கிடையாது.
அதான் என்ன என்னப்பா
எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்தி தேர்தலை சந்தித்தால் கூட்டணி வந்து வெற்றி பெறாது அப்படின்னு சொல்லி கூட்டணி வந்து அண்மையில் வெளியே போன டிவிக்கு தான்.
அதுக்கு நாங்க அவருக்கு முதலமைச்சர் நிறுத்தணும்.
பாரத்ல.